அனைவருக்கும் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து திருமண பொருத்தமும் வருத்தமும் என்ற தலைப்பில் இன்றைக்கி சில விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். என்னைய பொறுத்தளவு திருமண பொருத்தம் பார்ப்பது வேஸ்ட்டு. ஏன் அப்படின்னா, உலகத்தில் யாராலையும் எவ்வளோ பெரிய ஜோதிட மகானாக இருந்தாலும் கூட திருமண பொருத்தத்தை சரியாக கணிக்க முடியாது. என்ன நடக்கணுமோ அது கரெக்டாக நடக்கும். அப்படி இருக்கும்போது அப்புறம் ஏன் இந்த திருமண பொருத்தம்ன்றதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத இன்றைக்கி கொஞ்சம் விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆக்சுவலாக திருமண பொருத்தம் என்பது முப்பது வகையான பொருத்தம் இருக்குது. முப்பது வகையான பொருத்தத்தையும் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னா யாருக்குமே கல்யாணம் ஆகாது. ஏன்னா முப்பது வகையான பொருத்தமும் யாருக்கும் மேட்ச் ஆகாது. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் வந்த ஜோதிட ஞானர்கள் அந்த முப்பது பொருத்தமும் வேணாம், அதில் முக்கியமான பொருத்தம் ஒரு பன்னெண்டு பொருத்தம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அந்த முப்பது பொருத்தத்தில் ஃபில்ட்ரு பண்ணாங்க. ஒரு பன்னெண்டு பொருத்தம், அதில் பன்னெண்டு பொருத்தம் என்னென்ன பொருத்தம், என்ன அதுக்கு அர்த்தம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தினப்பொருத்தம் அப்படின்னு ஒன்று பார்ப்பாங்க. அது என்னென்னா, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஆயுசு எப்படி இருக்குது, அதாவது இவங்களுக்கு ஒரு எழுபது வயசு, அவங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி வயசு இப்படி இருந்தால் நம்ம ஏற்றுக்கிருவோம். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதத்தில் இறந்தவங்க, ஒரு நாளில் இறந்தவங்க, பத்து நாளில் இறந்தவங்க, இப்படிலாம் பல கேட்டகரியில் நம்ம பார்த்துருக்கோம். வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நீங்களும் பார்த்துருக்கீங்க, நானும் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஆயுசு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு பேர் தான் தினப்பொருத்தம். ரெண்டாவது கணப்பொருத்தம். கணப்பொருத்தம்னா ரெண்டு பேர்த்தையும் வந்து எடை போடணுமா, இவங்க எவ்வளோ இடமா இடம் போடுறது, அவங்க எவ்வளோ இடம் வாங்கியிருக்காங்க, இவர் மாப்பிள்ளை ஒல்லியாக இருக்கார், பொண்ணு குண்டாக இருக்குது, அல்லது பொண்ணு ஒல்லியாக இருக்குது, மாப்பிள்ளை நல்லா யானை சைஸில் இருக்கார், அப்படி கணப்பொருத்தம்னா எடை போடுறது போல் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது கிடையாது. சரீர சுகம். சரீர சுகம்னா என்னது? சரீரம்னா உடம்பு. இந்த உடம்பு ரெண்டு பேர்த்துக்கு ஹெல்த்து எப்படி இருக்குது? அமெரிக்காவில் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கினா தான் கல்யாணம்ட்டான். ஹெல்த் இஷ்யூ இருக்கா, தீராத நோய் இருக்கா அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் கல்யாணம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தால் தான் கல்யாணம் நடக்கும். இங்கே வந்து கணப்பொருத்தம் பார்க்குறோம். கணப்பொருத்தம் என்பது சரீர சுகம், உடம்பு வந்து எப்படி இருக்குது. அதுக்கடுத்து மூணாவது பொருத்தம் மகேந்திர பொருத்தம்.
புத்திர பௌத்திர விருத்தி அப்படின்னு சொல்லி மூல நூலில் இருக்குது. புத்திர பௌத்தி விருத்தி அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சோடனே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது. எல்லா பொருத்தத்தையும் பார்த்து குழந்தை இல்லாதவங்க லட்சம் பேர் இருக்காங்க. ஏன்? அதுக்காக தான் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறப்ப சொன்னேன், இந்த திருமண பொருத்தம்ன்றதே ஒரு தேவையில்லாத ஒன்று. இறைவன் நம்ம எப்படி வாழ போகிறோம் அப்படின்றத ஏற்கனவே அவர் தீர்மானிச்சிட்டார். அதை வந்து நம்ம மாற்றி எழுதுகிறதோ ஜோசியக்காரங்க வந்து அதை காப்பாற்றுறதோ முடியவே முடியாது. ஜோதிடத்தை சொல்லத்தான் முடியும், வெல்ல முடியாது என்பது ஜோதிட விதி. அப்படி இருக்கும்போது எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? என்னையை பொறுத்தளவு பார்க்கவே தேவையில்லை. அதுக்கடுத்து ஸ்திரீ தீர்த்த பொருத்தம், அனுபோக சுகத்தை, அவங்க என்னென்ன மாதிரியான சுகத்தை எல்லாம் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி சொல்கிறது. அஞ்சாவது பொருத்தம் யோனி பொருத்தம். யோனின்னா அன்பு, செக்ஸ், பாலியல், அந்த மாதிரி அவங்களுக்கு எப்படி அந்த உறவு இருக்கும் அப்படின்றத பார்க்குறது யோனி பொருத்தம். ஆறாவது பொருத்தம் ராசி பொருத்தம். குல வர்த்தனையையும், குல வர்த்தனைன்னு குல விருத்தி அடைகிறதுக்கு அந்த ராசி வந்து பொருந்துதா. அதுக்கடுத்து அதிபதி பொருத்தம், அதாவது ராசி அதிபதி பொருத்தம். சிநேகத்தையும், சிநேகம்னா அன்பு, ஃப்ரெண்ட்லி. கணவன் மனைவி வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வாடா போடா அப்படின்னு சொல்லி பேரை சொல்லி கூப்பிட்ற கணவர், மனைவியை பேரை சொல்லி, மனைவி வந்து கணவனுடைய பேரை சொல்லி கூப்பிட்ற கணவரெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ராசி அதிபதி பொருத்தம் ரொம்ப ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இருந்தால் தான் அந்நிய உன்னியமாக பழகக்கூடியது சிநேகித பொருத்தம். அதுக்கடுத்து எட்டாவது பொருத்தம் வசிய பொருத்தம். சந்தோஷப்படுத்துவாங்களா, கணவன் மனைவியை சந்தோஷப்படுத்துவாங்களா, மனைவி கணவனை சந்தோஷப்படுத்துவாங்களா அப்படின்றத வசிய பொருத்தம். அதுக்கடுத்து ரச்சி பொருத்தம், ரொம்ப முக்கியமான பொருத்தம். மாங்கலிய ஸ்தானம், அதாவது ஆயுள் எப்படி இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண உடனே கணவருக்கு உயிர் ஆபத்து ஏற்பட்டால் அவங்க விடோவாயிருவாங்க. ஜாதக அமைப்பில் அது இருந்துச்சுன்னா அது நடந்தே ஆகும். நம்ம என்னதான் பொருத்தம் பார்த்தாலும் சரி, உண்மையான பொருத்தத்தை சொல்லுவோம். இந்த ஜோசியர் சரியில்லை, இவன் ஒரு விளங்காத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஒருத்தர்கிட்ட போய் விளங்காத ஆள்கிட்ட போய் பார்த்து, ஆகா பன்னெண்டு பொருத்தத்துக்கு பதினஞ்சு பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு சந்தோஷமாக சொல்லிட்டோம்னா உடனே ஆகா இந்த ஜோசியர் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை சீரழித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது ரச்சி பொருத்தம். தாலி வந்து மாங்கல்ய பலன் வந்து எப்போ குறையும், எப்போ இறங்கும், கரெக்டாக வந்துடும். அதுக்கடுத்து பத்தாவது வேத பொருத்தம். உறவையும், உறவுன்னா என்னென்னா மாப்பிள்ளையுடைய அம்மா அப்பா தங்கச்சி அவங்களுடைய உறவுகள்லாம் இந்த பெண் வந்ததுனால சுகமாக இருக்குமா, இல்லை உறவு பாதிக்குமா.
சில பேர் கல்யாணம் பண்ணி வந்த அடுத்த நிமிஷமே குடும்பத்தை ரெண்டாக்கி நாலாக்கி பதினாறாக்கி முப்பத்தஞ்சாக்கி விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு என்னமும் இருக்கா? அதுக்கடுத்து வர்ண பொருத்தம். வர்ண பொருத்தம்ன்றது ஒழுக்கமான பையனா ஒழுக்கமான பொண்ணா. நிறைய பேர் எங்களுக்கு பணம் காசு கூட முக்கியம் இல்லைங்க, பிள்ளை ஒழுக்கமாக இருக்கணும். அதே மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க சார் பையன் வந்து ஒழுக்கமாக இருக்கணும், குடிகாரனாக இருக்கக்கூடாது, எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறது நியாயம். அந்த அதுதான் வர்ண பொருத்தம். அதுக்கடுத்து நாடி பொருத்தம். நாடி பொருத்தம்னா என்னமோ வியாதி வியாதி இருக்கா? இப்போ லக்கணத்தில் சனி இருந்தால் தீரா வியாதி அப்படின்னு மூல நூலில் போட்டிருக்கு. லக்கணத்தில் சனி இருந்தால் தீரா வியாதி. அப்போ புருஷன் சம்பாதிக்கிற காசை அப்படியே ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் தவணை தவணையாக கட்டிட்டு கந்து வட்டிக்கு வாங்கிட்டு வாங்கிட்டு குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆஸ்பத்திரிக்கே அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. நிறையா பேர் லட்சக்கணக்கில் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுறவங்கள பார்க்குறோம். அதை சொல்கிறதே இந்த நாடி பொருத்தம்ன்றது, வியாதி வியாதி இருக்கா அப்படின்றது. அப்போ இதில் முப்பது பொருத்தத்தில் நம்ம முன்னோர்கள் முப்பது வேணாப்பா, ஒரு ஏழு பொருத்தம் போதும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருந்தாங்க. இந்த செய்தி வந்து பாருங்க, ஜோதிட சில்லற கோவை என்னும் ஆருட நூல் அப்படின்ற புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயந்தான். பாருங்கள், என்னென்ன பொருத்தம்லாம் இருக்குன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். வர்ண பொருத்தம், சாதி பொருத்தம், அதுக்கடுத்து என்னது நாடி பொருத்தம், பஞ்சபூத பொருத்தம், ஆய பொருத்தம், யோனி பொருத்தம், பஞ்சபட்சி பொருத்தம், சந்திரவர்க்க பொருத்தம், கோத்திர பொருத்தம், லிங்க பொருத்தம், விருட்ச பொருத்தம், ஆயுள் பொருத்தம், வர்ணங்களின் பிரதான பொருத்தம், தேசங்களின் பிரதான பொருத்தம், கிரக பொருத்தம். இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. பெரிய பெரிய ஜோசியருக்கு கூட தெரியாது இவ்வளோ பொருத்தம் இருக்கான்னு. அதனால் இவ்வளோ பொருத்தத்தையும் பார்த்தோம்னா அவன் டைரெக்டாக அறுபதாவது கல்யாணம் தான் பண்ணணும். அது வரைக்கும் பொண்ணு கிடைக்காது, அலைஞ்சிக்கிட்டே இருப்பேன். பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்காது, மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்காது. அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இறைவன் நம்மளுடைய முன்ஜென்ம கர்ம வினைகளில் என்ன இருக்கோ அதை குடும்ப வாழ்க்கைக்கு அமைத்து கொடுக்கிறார். பெரும்பாலும் ஏழாம் இடத்தின் அதிபதி, இப்போ உதாரணத்துக்கு மிதுனம் பார்ப்போம் லக்கணம். இதுக்கு ஏழாம் இடத்தின் அதிபதி யார்? குரு. குரு இங்கே உட்காந்துட்டார், மூணு டிகிரி வாங்கியிருக்காரு, நீசம் ஆகிட்டார். நீச பங்கம் ஆகலை, நீச பங்க ராஜயோகம் ஆகலை. அப்படின்னா ஏழாம் இடத்தின் அதிபதி கெட்டு விட்டாலே குடும்ப வாழ்க்கை சரி இருக்காது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல கொடூர கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு அல்லது கேது இதெல்லாம் இருந்தால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். எப்போ இந்த ராகு திசை வருதோ அப்போ குடும்பத்தை ரெண்டாக்கி விட்டு வேற ஒரு தொடர்பை உண்டாக்கி விட்டு டைவர்ஸ் வாங்குகிற அளவுக்கு ஆயிரம் குடும்பத்தை பிரித்து விடும். ராகு கேது மோசமான ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலே வெரி டேஞ்சரஸ். அந்த திசை எப்போ வருதுன்னு பார்க்கணும். அல்லது ராகு யாருடைய சாரத்தை வாங்கியிருக்கு. இப்போ சூரிய திசை நடக்குது, நமக்கு வரல, ராகு திசை வரல அப்படின்னா சூரியன் ராகுவுடைய சாரத்தை வாங்கியிருந்தாலும் சூரிய திசையில் ராகு வந்து ஆக்டிவில் இருக்கும். அப்படி ஆக்டிவில் இருக்கும்போது அது குடும்ப வாழ்க்கையை சிதறும். அப்போ ஏழாம் இடத்தின் அதிபதி ராகு, கேது, சூரியன், செவ்வாய், சனி போன்ற தீய கிரகத்துடன் சேர்ந்தாலும் தீய கிரகங்கள் பார்த்தாலும் அது வந்து இல்லற வாழ்க்கை சரியில்லாமல் ஆகிவிடும். ஒரு நாளைக்கு இந்தியாவில் ஆறாயிரம் டைவர்ஸ் கேஸ் அப்பியர் ஆகுது. இந்திய அளவில் இது புள்ளி விவரம். ஒரு நாளைக்கு இந்தியாவில் ஆறாயிரம் கேஸ் வந்து விவாகரத்துக்கு டைவர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஆறாம் இடம்தான். ஒருத்தர் சொன்னார், சார் எனக்கு ஆறா ஏழாம் இடத்துல வந்து ராகு இருக்குது, நாங்கள் சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னார். இன்னும் ராகு திசை வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று அப்போ ராகு திசை வருது. நான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்றுக்கு மேலே நீங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ முடியுமா? வெயிட் பண்ணி பாருங்கள், நிச்சயம் வாழ முடியாது. ராகு திசை வந்தால் குடும்பத்தை அதை ரெண்டாக்கி விட்டு குடும்பத்தை பிரிவு உண்டாக்கி கணவன் மனைவி சந்தோஷத்தை கெடுக்கும் அமைப்பு என்று சொன்னேன். அப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ஏழு யாருடைய வீடு, அவர் எங்கே சேர்ந்திருக்கார், அவர் கூட யார் சேர்ந்திருக்கா, அவர் யாரை பார்க்குறா, இந்த ஏழாம் அதிபதி யாருடைய சாரம் வாங்கியிருக்கு, அந்த சாரநாதன் எங்கே இருக்கிறார், வலுவாக இருக்கிறாரா வலு இல்லாமல் இருக்கிறாரா என்பதையெல்லாம் பார்க்கணும். அதை வச்சுத்தான் குடும்ப வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத கணிக்க முடியும். அப்போ ஜாதக பொருத்தம் என்பது பாருங்கள், எவ்வளோ பொருத்தம் பார்த்தே இவ்வளோ பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது எந்த ஒரு வாழ்க்கையும் அந்த பொருத்தத்தை சரியாக பார்க்காமல் செய்துவிட்டால் எவ்வளவு பொருத்தமாக இருக்கும். திருமண பொருத்தம் என்பது வருத்தமாக மாறிவிடும். ஆகவே இது ஒரு சின்ன கருத்து. அதனால் வந்து நீங்கள் நல்லா எல்லா வகையான பொருத்தங்களையும் பாருங்கள். முடிந்தால் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்குங்க. ஜோதிட சில்லறை கோர்வை என்னும் ஆருட நூல் மிக அற்புதமான ஒரு புத்தகம். அந்த காலத்து புத்தகம். மேலே உள்ள பக்க நம்பர் கூட எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், தமிழ் எழுத்தில் எழுதியிருக்காங்க.
இது ரொம்ப அற்புதமான செய்தி. வேறு எந்த ஒரு புத்தகத்தில் இது இல்லை. என்கிட்ட ஒரு நூறு புக்கு மேலே இருக்குது. இருந்தாலும் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்தி வேறு புத்தகத்தில் இல்லை. இவ்வளோ பொருத்தங்கள் இருக்குது. பொருத்தத்தை பார்க்குறது ரொம்ப நிதானமாக பார்த்து ஆய்வு செய்து திருமணத்தை செய்ய வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போடுங்க. அது எங்களுக்கு உரம். நன்றி, வணக்கம்.